ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன் தாழ் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த காணொலியில் பாகிஸ்தான் இந்தியா போர் வருமா, கிரக சூழ்நிலை எப்படி இருக்கிறது, கோச்சாரத்தில் கிரகம் எப்படி இருக்கிறது, பலமாக இருக்கிறதா பலவீனமாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக சூழ்நிலை போர் வருவதற்கான ஆயத்தம் இல்லை. கிரகம் எல்லாமே நல்லா இருக்கு. காலப்புருஷ தத்துவப்படி மேச முதல் பனிரெண்டாம் வீட்டு வரை பனிரெண்டில் வந்து சனி சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிர பகவான் பலம் பொருந்தி உச்ச பலமாக இருக்கிறார். கூடவே சனி பகவான் நட்பு கிரகம் மீன ராசியில் இருக்கிறார். இரண்டுமே மிக நட்பு கிரகம். அப்போ பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இரண்டு கிரகம் இருக்கிறது. போர் வருவதற்கான சூழ்நிலைகள் இல்லை என்பதை உணர்த்துகிறது. ராகு சனியோடு கூடியிருந்தால் பெரிய போர், மக்கள் இழப்புகள், பெரிய பொருளாதார வீழ்ச்சிகள் எல்லாமே இருக்கும். ராகு இடப்பெயர்ச்சியாகி அவர் கும்பராசிக்கு வந்துவிட்டார். அப்போ சனியோட ராகு இல்லைனால பெரிய பதற்றங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. பகல்காம் இல்லை இந்த தீவிரவாதியுடைய தாக்குதல்னால பாகிஸ்தான் இந்தியாவுக்கு போர் பதற்றம் அதிகமாக இருந்தது. ஜோதிட ரீதியாக கோச்சார பலங்களை பார்க்கும்போது இந்த போர் பெரிய லெவலில் மக்களை ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு பெரிய போராக உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ராகு இடப்பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு வருகிறார். குரு பகவானும் மே மாதம் இடப்பெயர்ச்சியாகி மிதுனத்திலிருந்து ராகு பார்க்கறனால ராகு தான் சூழ்ச்சிக்காரகன், வீழ்ச்சிக்காரகன் என்று சொல்லலாம். அதனால் குரு பார்த்த ராகு சாந்தமாகி நல்ல காரியங்களும் சிறப்பான பொருளாதார வளர்ச்சிகளையும் தான் கொடுக்க போகிறார். அதனால் போர் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அப்படியே போர் வந்தாலும் சின்ன லெவலில் ஒரு ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று சொல்வார்கள், அந்த இடத்துல வேணால் இந்தியாவுடைய தாக்குதல் கொஞ்சம் இருக்கலாம். நேரடியான பாகிஸ்தான் இந்தியாவுடைய போர் இப்போதைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் பெரிய லெவலில் பதற்றம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.